சேலத்தில் பிரசித்தி பெற்ற ராஜ கணபதி கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஏற்படுத்தப்பட்ட கட்டண சிறப்பு நுழைவாயில் பகுதியில் திறந்து கிடக்கும் கழிவுநீர் கால்வாயால் நோய் தொற்றுக்கு ஆளாவதாக பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
உலகம் முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் சேலத்தில் பிரசித்தி பெற்ற ராஜகணபதி கோயிலில் இன்று காலை 4 மணி முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். ஆனால் பக்தர்களின் வருகைக்கேற்ப சிறப்பு தரிசனம், அதாவது சிறப்பு நுழைவாயில் என்ற பெயரில் 20 ரூபாய் கட்டணம் வசூலிக்கும் முறையை ஆண்டுக்கு ஒரு முறை இந்த திட்டத்தை இன்று ராஜகணபதி கோயில் நிர்வாகம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் பொது மக்கள் பொது தரிசனம் செய்வதற்காக இலவச தரிசனத்திற்கும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதுபோக விஐபிக்கள் வருகைக்காக சிறப்பு நுழைவாயிலும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் கட்டணம் வசூலிக்கும் நுழைவு பகுதியில் பொது சாக்கடை திறந்த வெளியே கிடக்கிறது. அதிலிருந்து துர்நாற்றம் வீசுவதோடு குப்பைகள் அள்ளப்படாமல் இருப்பதாக பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் பணம் செலுத்தியும் நோயை பெற்றும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக சேலத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சுமதி ஸ்ரீ இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம்.
சேலம் டவுன் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ராஜகணபதி கோயிலில் இன்று விநாயகர் சதுர்த்தி மிக கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இன்று என்றுமே இல்லாத ஒரு புதிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, சிறப்பு நுழைவு கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு 20 ரூபாய் வந்து வசூல் பண்றதா இப்ப வந்து சொல்லி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்கு வந்து இப்ப வந்து இது 20 ரூபாய் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா அந்த 20 ரூபாய் கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் என்ன செய்திருக்காங்க அப்படிங்கறது தான் எங்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. பாத்தீங்கன்னா காலணிகள் எல்லாமே அங்கேயே கிடக்குது, குப்பைகள் பாத்தீங்கன்னா அப்படியே இருக்குது, சாக்கடை பாத்தீங்கன்னா துர்நாற்றம் வீசுது. சிறப்பு கட்டணம்னு சொல்லிட்டு அந்த வரிசையில நிக்கிறவங்க எல்லாருமே வந்து நோய் தொற்று தான் ஏற்படுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இங்க ஏற்பட்டுட்டு இருக்கு. சிறப்பு நுழைவு கட்டணம் வசூல் பண்றதுக்கு ஒரு ஏற்பாடு நீங்க பண்ணிருக்கக்கூடிய கோயில் அறங்காவலர்களாகட்டும் அறநிலைத்துறையாகட்டும் இதுக்கு முன்னேற்பாடு ஏன் செய்யவில்லை என்பது பொதுமக்களின் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது.
அதாவது கோயில் நிர்வாகம் வசூல் பண்ணும் தொகையை கோயில் நிர்வாகத்துக்கே செலவிட வேண்டும். அது மட்டுமின்றி அந்த சிறப்பு நுழைவாயில் பகுதியில் செல்லும் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். அதாவது இப்போது துர்நாற்றம் வீசுகிறது, சாக்கடை இருக்கிறது, காலணிகள் அகற்றப்படாமல் இருக்கிறது. அது மட்டுமின்றி எந்த விதமான மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி கூட இல்லை. முதியவர்கள், வயதானவர்கள் பாதிக்கப்படும் சூழல் தான் நிலவுகிறது என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம்.
பொதுமக்கள்லாம் பார்க்கலாம். இப்போ இதில் சிறப்பு கட்டணம்னு சொல்லிட்டு இப்போ 20 ரூபா சார்ஜ் பண்ணி இப்போ அது ஒரு வழியாக விட்டுருக்காங்க. ஆண்டுக்கு ஒரு முறை தான் கேட்டது. அது என்னன்னு கேட்டால் ஆண்டுக்கு ஒரு ட்ரிப் தான் வசூல் பண்ணுறாங்க. சரி, ஆண்டுக்கு ஒரு ட்ரிப் பண்ணுறீங்க, அந்த வர பக்தர்களுக்கான ஒரு ஏற்பாடுகளை ரெடி பண்ணிடலாம். ஒரு குடிநீர் வசதி மொதல் இருக்கான்னு பாருங்க. முதல் குடிக்கிறது வரவங்களுக்கு எமர்ஜென்சி குடிநீர் வசதி கூட இல்லை. அந்த காலனியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ரோட்லேயே அப்படி கிடக்குது ஓரோரமாக. எந்த ஒரு இதுவும் செய்யலை. இது அறநிலைய காவலை என்ன பண்ணுதுன்னு தெரியல. இந்த வசூல் பணத்தெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இல்லை கோயிலுக்கு எடுத்து வேலை செய்கிறாங்களா? இல்லை இந்த மாதிரிலாம் பொதுமக்கள்லாம் வந்து சிரமப்படுற அளவுக்கு இருக்காங்க. அதனால சாமானிய மக்கள் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சார்ஜ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அந்த மாதிரி இது இருந்தால் பரவாயில்ல, அந்த எந்த ஏற்பாடுமே இல்லையே. அப்போ அந்த பொது கட்டணத்துலேயே எல்லாமே சிறப்பு தரிசனமாக இல்லாமல் பொது கட்டணத்துல எல்லாரும் போயிடலாம். இது வசூல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது எந்த பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க?
சேலம் பஜார்ல இந்த கோயில் இருக்கு. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு போறாங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் எதுக்கு சிறப்பு தரிசனமா 20 ரூபா வசூல் பண்றாங்கிறது கண்டிப்பா தெரியல. இது அறநிலையத்துறை சேகர் பாபு அவர்களோட நாலேஜோட தான் நடத்தப்படுதா? இது திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியுமா? அறநிலையத்துறையில பணம் இல்லாம இருக்கிறாங்களா? இந்த பணத்தை வாங்கி இதே கோயிலுக்கு தான் செலவு பண்றாங்களா? பக்தர்கள் கால் கடுக்க நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்க போறதுக்கு 20 ரூபா டிக்கெட் வேற வச்சிருக்காங்க. விஐபி டிக்கெட்னு தனியா வேற அதுலயும் தடுத்து திறந்து விடுறாங்க. எந்த இடமும் சுத்தம் பண்ணப்படல. அதனாலேயே மக்களுக்கு அதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கு. குழந்தைங்க எல்லாத்தையுமே கூட்டு வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஏன் இந்த மாதிரி பண்ணும்? இந்த 20 ரூபாய் வசூல் பண்ணி என்ன பண்ண போறாங்க? இந்த ஒரு நாளைக்கு மட்டும்தான் ஏழை பணக்காரன் இல்லாம எல்லாம் சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. அதையும் சேர்ந்து கெடுத்து தான் வைக்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பாகுபாடு பார்க்காம கோயில் தினத்தன்னைக்கு, பண்டிகை தினத்தன்னைக்காவது சாதாரணமா மக்களை சந்தோஷமா இருக்க விடுங்க.
பொதுமக்கள் இன்று பண்டிகை நாளிலாவது எந்தவித சிரமமின்றி வழிபாடு நடத்த வேண்டும். அது மட்டுமின்றி பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும். இந்த VIP நுழைவாயில் பகுதியில் உள்ள குப்பைகளை உடனடியாக அகற்ற வேண்டும். திறந்து கிடக்கும் சாக்கடையை மூட வேண்டும். கோயில் சுத்தமாக இருக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் SK Kannan.